ஏ ஹலோ கைஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? So finally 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 the dream become true. Yes, finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PC built பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் அதோட ஸ்பெக்ஸ் நான் என்னென்னலாம் வந்து PC built பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன்றது ஒன்று ஒன்று தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அந்த காட்டுறேன், அதெல்லாம் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் என்னடா எடுத்தோடனே நேராக மதர் போர்டில் வந்துருச்சுன்னு பார்க்காதீங்க. Because video நம்ம ஒன்று கிளிப் பண்ணி எடுத்தது தான். ஸோ என்னென்ன வீடியோலாம் போடுறோன்ற விஷயங்களை மட்டும்தான் வந்து நான் எடுத்தேன். அதை மட்டும் பண்ணும்போது மதர் போர்டு வந்து எடுத்திருக்கேன். B650 Bombers gaming plus WiFi motherboard எடுத்திருக்கேன். அண்ட் AMD 7900X வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் சூஸ் பண்ணியிருக்கேன் கைஸ். ஸோ இந்த ப்ராசஸர் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு இதை பற்றி முழுசாக ஞாபகம், ஐ மீன் ஞாபகம் இந்த சென்ஸ் நமக்கு இதை பற்றி முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் கிடையாது. Because computer பற்றி ஃபுல் நாலேஜ் எது நல்லாயிருக்கும், பட் சஜஷன்ஸ் நம்ம எல்லாம் பார்க்குறது, வீடியோஸ் what ever சஜஷன்லாம் பார்த்து டிசைட் பண்ண விஷயங்கள் தான் அது. ஸோ சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக மட்டும் கொஞ்சம் பார்த்து பார்த்து செதுக்கி வச்சுருக்கோம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி செதுக்கி வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸர் வந்து AMD Ryzen இது போட்டுட்டு அவரை ஃபிக்ஸ் பண்ணிட்டார். ஸோ ஃபிக்ஸ் பண்ணோன்னே வந்து பார்த்திங்கன்னா ரேம் வந்து பார்த்திங்கன்னா 32 GB RAM வந்து நாங்கள் இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். 16 to 2 அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, 32 GB போடணும்னு சொல்லிட்டுன்னு. ஸோ 32 GB RAM வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் SSD வந்து பார்த்திங்கன்னா 1 TB of SSD win பிளாக்ன்ற பிராண்டில் வந்து SSD select பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 TB வந்து ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ணியிருக்கோம் அதில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன இருக்குது எதுக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். ஸோ கூலண்ட் லிக்விட் கூலர் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ போக போக வீடியோவில் வந்து எல்லாமே நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் பார்ப்பீங்க எப்படி அசம்பிள். ஸோ கைஸ் வந்து முக்கியமாக ஒன்றே ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் எடுத்த வீடியோ வந்து ஜஸ்ட் நான் வந்து அப்பப்போ சின்ன சின்ன கிளிப்ஸ் சின்ன சின்ன கிளிப்ஸ் அப்படி தான் நான் எடுத்தது. ஸோ இதில் ஏதாச்சும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கலாம் கண்டிப்பாக. ஸோ என்னோடய வாய்ஸ் அவுட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வாய்ஸ் எக்ஸ் பண்ணி போயிட்டுருக்கேன். ஸோ மறக்காமல் வந்து பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ஒரு லைக் மட்டும் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா பிடிக்கும், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு PC பற்றி என்ன தெரியும்னா எனக்கு இப்போ தெரிஞ்சதை வச்சுட்டு எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏதாச்சும் ஒன்றா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ ரேம் XPG நான் எதனால் இதை செலக்ட் பண்ணோம், அதில் லைட் எரிஞ்சிட்டே இருக்குமா நமக்கு, அதெல்லாம் பார்த்தோன்னே நல்லாயிருக்கும்ல. நிறைய வீடியோஸ்லாம் பார்ப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரொம்ப ரொம்ப லைட்டு லிங்க் எரிஞ்சிட்டே இருக்கிற மாதிரி நல்லாயிருக்கும்ல. ஸோ அதனால் ரேம் வந்து லைட் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னோடனே ஸோ இந்த பிராண்ட் நல்லாயிருக்கும். DDR5 வந்து XPG RAM 16x2 double சிப்பில் வந்து போட்டிருக்கோம். அடுத்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தோ சொன்ன மாதிரி win black SSD 1 TB. So அது வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த ஸ்பெக்குக்கு.
கேபினெட் இதுக்கு நான் சூஸ் பண்ண அந்த கேபினெட் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்போர்ட்ஸாக அதுதான் நினைக்கிறேன். ஆமாம் correct, anti sports I think so. But அதில் வந்துட்டு டிஃபால்ட்டாக வந்து காமிச்சாங்க அவங்க ஒரு ரெண்டு கேபினெட் அவங்களே எடுத்து வச்சாங்க. ஒன்று வந்து பெரிய சைஸாக இருந்து, ஒன்று வந்து சின்ன சைஸாக இருந்தது. அதுதான். பட் லென்த்து வந்து ஹைட் இதுவாக இருக்கும், பிரெத்து கம்மியாக இருக்கும். ஸோ லென்த்து பிரெத் அந்த வயசில் வந்து செக் பண்ணியது. இது கொஞ்சம் நல்லா இருந்தது. சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வைடாக அந்த மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது பார்க்கறதுக்கும். ஸோ வீடியோ குவாலிட்டியில் வந்து இப்படி தெரியலனா கூட நேரில் செக் பண்ணி பார்க்குறப்போ சூப்பராக இருந்தது. எனக்கு நிஜமான இந்த கேபினெட் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி கேபினெட் வந்து எடுத்துட்டோம். மோஸ்ட்டாக நான் ஒயிட்டில் தான் வந்து PC built பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் ஒயிட்டில் பில்ட் பண்ண முடியல. ஸோ நான் பிளாக்லேயே வந்து ப்ரிஃபர் பண்ணிட்டேன். எனக்கு பிளாக்கே பிடிச்சிருக்கு, இது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று ஒன்றுத்தையும் நாங்கள் செட் பண்ணி பார்த்துட்டு எடுத்துகிட்டு எல்லாம் வரதுல முடிஞ்சிருச்சு. அதுக்குள்ளேயே அவங்க மதர் போர்டு எடுத்துகிட்டு போயிட்டு பயோஸ், மதர் போர்டில் வந்து பயோஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணுவாங்களாம். அதுக்காக அந்த மதர் போர்டு எடுத்துகிட்டு போய் பண்ணிகிட்டு இருந்தாங்க அவர். அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அவர் SSD அதெல்லாம் வந்து அவரே கனெக்ட் பண்ணிட்டார் மீன் வயலில் நாங்கள் இங்கே இதை பண்ணிகிட்டு இருக்கக்குள்ள. ஸோ ஹார்ட் டிஸ்க் வந்து பார்த்திங்கன்னா 2 TB hard disk. So இந்த பிராண்டில் போட்டிருக்காங்க, வெஸ்டர்ன் டிஜிட்டல் பிராண்டாக. அது 2 TB வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மதர் போர்டை வந்து ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணுறாங்க. அது கனெக்ட் பண்ணும்போது வந்து நான் எங்கே அவங்க டிஸ்டர்பன்ஸாக இருந்துருமோ நான் வீடியோ எடுக்கிறப்போன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்துட்டு தான் இருந்தேன். பட் பரவாயில்ல, நம்ம இது எடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோ சின்ன சின்னதாக ஒரு ஒன்றா ஃபிக்ஸ் பண்ணும்போது ஒன்றா எடுத்தது. ஸோ லிக்விட் கூலர் மாஸ்டர் இப்போ பார்த்தீங்கன்னா லிக்விட் கூலர் மாஸ்டர் வந்து இந்த ஃபீச்சர் தான் செட் பண்ணியிருந்தேன். இது பட் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சஜஸ்ட் அவங்களே கொஞ்சம் கொடுத்தாங்க. எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சதை வச்சுட்டு போய் கேட்டது. ரிமைனிங் எல்லாமே அவரே சஜஸ்ட் பண்ணார். நல்லா இந்த மாதிரி இந்த பர்பஸ் நான் யூஸ் பண்ண போகிறேன், என்னோடய பட்ஜெட் இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நான் ஒரு பட்ஜெட்டில் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ண போனேன். ஆனால் அங்கே போனேன் கண்டிப்பாக வந்து நம்ம ஒன்று நினச்சிட்டு போவோம், ஆனால் நடக்கிறது எல்லாமே நம்மளை மீறி நடந்துடும். Because அந்த மாதிரி கொண்டு போய்டும் நம்ம நிலமை. ஒன்று ஒன்று சொல்லும் போது நல்லாயிருக்கும். ஸோ ஓகே பரவாயில்ல பார்த்துக்கலாம், வாடா இறங்கடா பார்த்துக்கலாம், இறங்கடா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அடி இறக்கிடும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ கைஸ் மறக்காமல் வந்து இப்போ இந்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறது உங்களுக்கு எதுவுமே கிளியராக இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா இந்த ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுடுறேன். ஸோ வீடியோவில் எதுவுமே உங்களுக்கு தெரியலனா கூட என்ன யூஸ் பண்ணியிருக்கோன்றது கிளியராக இல்லைனா கூட நீங்கள் பெட்டர் டிஸ்கிரிப்ஷன் பார்த்து கூட தெரிஞ்சிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பார்த்துட்டு நீங்கள் என்னன்றது சொல்லுங்கள் கைஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று மாட்டுறப்போ வந்துட்டு எப்பா அவர் பார்க்குறப்போ யோசித்தேன், ஆஹா என்னடா அது இப்படி மாட்டுறாங்களே அப்படி மாட்டுறாங்களே, மேபி நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு இதெல்லாம் தெரியாது போல. அவ்வளோ நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம்ல நம்ம யூடியூப்பில், எல்லாம் வந்து இப்படி தான் செட் பண்ணுவாங்க, அப்படி தான் வந்து ஒவ்வொரு ஒயரிங் இருக்கட்டும், ஒயர் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க, ஒயரிங் மேனேஜ்மெண்ட் அது ஃபுல்லாக வந்து ப்ராப்பராக அட்ஜஸ்ட் பண்ணுறது எல்லாமே. ஸோ இவங்க பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா தான் பண்ணாங்க, எந்த ஒரு குறையும் இல்லை. ஒயரிங் மேனேஜ்மெண்ட் மட்டும் கொஞ்சம் எனக்கு டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது. ஏன்னா வந்து அந்த ஒயர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே இந்த மாதிரி இருந்தது. ஸோ அதுவும் கரெக்டாக உள்ளே வச்சு அப்படியே அமுக்கி பண்ணிட்டாங்க. மற்றபடி எல்லாமே ஓகே தாங்க. நல்லபடியாக எல்லாம் கேட்டது நல்லா இது சூப்பராக எனக்கு அமைஞ்சிருச்சுன்னு அந்த மாதிரி நல்லா அமைஞ்சுது எனக்கு. நான் போய்ட்டு நான் ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் போனேன், பட் அங்கே அமைஞ்சது எல்லாமே எனக்கு பெட்டராகவே அமைஞ்சிச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒன்று, பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா அமையிறப்போ அதுவே வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் தானே நமக்கு. ஸோ கைஸ் இது எல்லாமே வந்து நீங்கள் இல்லைனா கண்டிப்பாக இது எதுவுமே கிடையாது. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் மூலியமாக தான் எல்லாமே எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை தானேங்க. ஓகே, நமக்காக நம்ம மக்கள் நம்ம எல்லாருமே வந்து ஃபாலோவர்ஸ் எல்லாருமே நமக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்க. அந்த சப்போர்ட் மூலம் மட்டும்தான் நமக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம வந்து முன்னேறி கொண்டு போகணுங்காக தான் நான் அடுத்தடுத்து போட்டேன். இத்தனை நாள் நான் வெறும் ஐபேடில் மட்டும் தான் போட்டுட்ருந்தேன். ஸோ அடுத்தடுத்த லெவல் போட்டேன். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் கார்டு ஜொடாக் கேமிங்கில் வந்து சூஸ் பண்ணோம். Zotac 5060 Ti IN I mean top edition இதுதான். IN 16 ஜிபியில் டாப் எடிஷன் இதுதான். ஸோ நாங்கள் அதுதான் வந்து மோஸ்ட் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து எடுத்தோம். நான் செக் பண்ணி பார்த்தோன்னே அதே ஒரு ரொம்ப டபுள் ஃபேன் வச்சது நல்லா இருந்தது. அது பார்க்குறப்போ வாவ் சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நான் போனது 4070 தான் ஃபஸ்ட்டு. 4060யில் பார்த்தோம். அதை விட கொஞ்சம் ரேட்டு தான் கூட இருந்தது 8 ஜிபியில். அவர் அப்படியே இன்னும் கொஞ்சம் ரேட்டு வந்து 16 ஜிபி அப்படியே வந்துடுச்சு ஆல்மோஸ்ட் நியரஸ்ட். இதுவே வந்து அரௌண்ட் ஒரு 47 46 வந்ததுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். பட் நல்லா ரேட் கொஞ்சம் கம்மி பண்ணி தான் போனாங்க. நம்ம அதில் வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது கைஸ். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து டக்கு டக்கு டக்குன்னு போன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஃபஸ்ட்டு வீடியோ. நம்ம வந்து அப்படியே கரெக்டாக மேக் பண்ணி நான் அந்த PC பில்டுக்காக அதுக்கேற்ற மாதிரி சின்ன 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 கிளிப்ஸ் தான் எடுத்தேன். ஸோ சின்ன சின்ன கிளிப்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே அதை எல்லாமே கம்மி கொலாஜ் பண்ணி என்னென்னன்றது நான் என்னால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் ஏதாச்சும் இருந்தால் உடனே நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களோட கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் எனக்கு தேவை. Because இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து இந்த ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி போடுறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு சஜஷன் இருந்தால் கமெண்ட்டில் சஜஸ்ட் பண்ணுங்கள் கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு எப்பவுமே தேவை. அதனால் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எப்பவுமே என் கூட மூவ் பண்ணுங்கள். டெய்லி ரெகுலர் லைவ் ஸ்ட்ரீம் ப்ராப்பராக போட்டுட்ருக்கோம். ஸோ ஃபுல்லாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா ஒயரிங் பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஒன்று மட்டும்தான் எனக்கு லைட்டாக ஒரு இதுவாக இருந்தது. மற்றபடி எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. அவங்களும் நம்ம தப்பு முழுசாக சொல்ல முடியாது. அவங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்களே அந்த குறையும் அதை நினச்சிக்க முடியாது. எல்லாமே கரெக்டாக அமைஞ்சா சின்ன சின்ன குறை இருக்கும்ல, அதே மாதிரி தான் நான் எதை நினச்சிக்கிட்டேன், ஒயரிங் மேனேஜ்மெண்ட் தான் நினச்சேன், பரவாயில்ல இப்படி இருக்கட்டும், ஒரு மாதிரி கச்சா நம்ம நிறைய வீடியோஸாக பார்க்குறப்போ அழகாக ஒரு மேனேஜ்மெண்ட் லைனில் கரெக்டாக போகும். ஸோ நம்மளும் அவங்கள ரொம்ப ஃபோர்ஸ்லாம் பண்ணல. Because almost time ரொம்ப ஆகிடுச்சு. அதனால தான் வந்துட்டு நானும் சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இதுக்கான சப்போர்ட் பண்ண ரொம்ப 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 நன்றி. Because என் கூட என் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என் கூட என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை சொல்லி தான் ஆகணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த PC built பண்ணதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரீம் செட் பண்ணுறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கு எனக்கு தான் தெரியும். அதுக்கு என்னோடய குருநாதர் அவர் இருந்தார், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணார். ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இதுதான் நம்மளோட ஃபைனல் செட்டப் கைஸ். இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இதில் உங்களோட இது எப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி தான் PC build set பண்ணியிருக்கேன். ஸோ சிஸ்டம், அப்புறம் இந்த மைக்கு, இந்த மைக்கோட ஓனர் நான் இல்லைங்கோ அப்படி தான் இருந்தது. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ்.